அன்பர்களுக்கு வணக்கம். இன்று நாம் பார்க்க இருப்பது பட்டினத்துப் பெருமானின் ஒரு மிக ஆழமான பாடல். முதலில் இந்த பாடலை ஒரு முறை அமைதியாக கேட்போம். கல்லா பிழையும் கருதப் பிழையும் கசிந்து உருகி நில்லா பிழையும் நினையா பிழையும் நின் அஞ்சுதலை சொல்லா பிழையும் துதியா பிழையும் தொழா பிழையும் எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய் கச்சி ஏகம்பனே. இந்த பாடல் பட்டினத்தார் எழுதிய ஒரு சாதாரண பக்திப் பாடல் அல்ல. இது ஒரு மனிதன் தன் ஆன்மாவை முழுமையாக திறந்து வைத்து இறைவனிடம் பேசும் ஒப்புதல். கல்லா பிழையும், அதாவது தெரியாமல் செய்த தவறுகள். நாம் எல்லாருமே அறியாமையாலே எத்தனையோ தவறுகள் செய்கிறோம். அதை அவர் மறைக்கவில்லை. அதுவும் என் பிழைதான்னு தாழ்மையோடே ஒத்துக்கிறார். கருதப் பிழையும், இது இன்னும் ஆழம். செயல் மட்டுமில்லை, எண்ணமே பாவமா மாறும். பொறாமை, கோபம், அகந்தை யாருக்கும் தெரியாது. ஆனா இறைவனுக்கு தெரியும். அதையும் அவர் விட்டு வைக்கல. கசிந்து உருகி நில்லா பிழையும். சில நேரம் நமக்கும் பக்தி வரும், கண் கலங்கும், மனம் உருகும். ஆனா அது நிலைக்குமா? இல்ல. மீண்டும் உலகம் நம்மை இழுத்துக்கிடும். அந்த நிலையில்லாத பக்தியையே பட்டினத்தார் பிழைன்னு சொல்றார். நினையா பிழையும், இது ரொம்ப உண்மை. வாழ்க்கை ஓட்டத்துல நாம் இறைவனை மறந்துடுறோம். அதை கூட அவர் சாக்கு சொல்லல. உன்னை நினைக்காததுமே என் தவறுன்னு மனமார சொல்றார். நின் அஞ்சுதலை சொல்லா பிழையும். உள்ளுக்குள்ள பக்தி இருந்தாலும் அதை வெளியில் சொல்லல, இறைவனின் பெருமையை பேசல. அதுவும் ஒரு குறைதான்னு அவர் உணர்த்துகிறார். துதியா பிழையும் தொழா பிழையும். பாடலா வணக்கமா மனதார தொழாம இருந்துட்டோம். அதையும் அவர் தன் பிழையா ஏற்றுக்கிறார். அப்புறம் ஒரே ஒரு வரி, அதுதான் இந்த பாடலின் உச்சம். எல்லா பிழையும் பொறுத்து அருள்வாய். அதாவது நான் பிழைகளாலேயே ஆனவன், நீ கருணையாலேயே ஆனவன். எந்த நியாயமும் இல்லை, எந்த வாதமும் இல்லை. முழு சரணாகதி. கச்சி ஏகம்பனே, கருணை வடிவான காஞ்சிபுரம் ஏகாம்பரேஸ்வரனிடம் இந்த ஆன்மா முழுவதையும் அவர் சமர்ப்பிக்கிறார். இந்த பாடல் நமக்கு சொல்லும் உண்மை என்ன தெரியுமா? போய்ஜி, நாம் பூரணர்கள் இல்லை. ஆனா இறைவன் கருணை பூரணம். அதை உணர்ந்த ஒரே ஒரு நிமிஷம்தான் மோட்சத்துக்கான முதல் படி. ஓம் நமசிவாய. நன்றி.